It's about சினிமாவில் இந்த இப்படி என்ன மனுஷன் வந்து பார்க்க பெற முடியும் பார்த்தீங்கன்னா, cook with comali season 5ஓட இந்த வாரத்துக்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் என்ன விஷயம் காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் வந்து ஃபர்ஸ்ட் என்ன சேலஞ்ச் அப்படிங்கிறத வந்து ரிவீல் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் கோமாளிஸ் எல்லாருமே இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளித்திரை நட்சத்திரங்களாக வந்து வரப்போகிறாங்க அப்படிங்கிறதும் வந்து தாமு சார் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்குறாரு. ஸோ இந்த வார சேலஞ்ச் என்ன அப்படின்னா வந்து sea food challenge அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி கோமாளிஸ்க்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ட்ரோ மாதிரி வந்து இருக்குது. ஸோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கெட்டப்பில் வராங்க. அதில் வந்து இதில் மேஜராக வந்து காட்டுறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம புகழ் வந்து அவர் ஒரு கெட்டப்பில் வந்து வராரு. ஸோ அவர் வந்து ஆயிரத்தில் ஒருவன் கார்த்தி, அதுக்கப்புறமா கடலோர கவிதைகள் சத்யராஜ் மாதிரி வந்து கேபிஒய் சரத் வந்து வராரு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா டைட்டானிக் படத்தில் இருந்த ஜாக் ரோஸ் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுனிதா வந்து வராங்க. அதே மாதிரி மற்ற எல்லாருமே வந்து ஒவ்வொரு கேரக்டரில் வந்து வர்றதை பார்க்க முடியுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா சர்ப்ரைஸாக ஒரு என்ட்ரியும் வந்து பார்க்க முடியுது. ஸோ யார் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த வாரம் ராமர் வரலன்னு நினைக்கிறேன். ஸோ ராமருக்கு ஒரு சப்ஸ்டியூட்டாக வந்து நம்ம Thanga durai உள்ளே வர்ற மாதிரி வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஏன்னா இந்த ப்ரோமோவில் ராமரை எங்கேயும் பார்க்க முடியல. ஸோ Thanga durai வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் வந்து உள்ளே வராரு. அவர் வந்து கோட்டு போட்டு வண்டு முருகனா இல்லை என்ன கெட்டப்புன்னு தெரியல, அவர் வந்து உள்ளே வர்றதை வந்து பார்க்க முடியுது. ஸோ இது யாருமே எதிர்பார்க்கல. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அந்த sea food challenge அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு குக்கும் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி வந்து ஏதோ ஒரு இதில் வந்து மறைச்சி வச்சுருப்பாங்க போல் டிஷ்ஷை. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா அவங்க பிக் பண்ணணும். அந்த ஒரு மீன் தொட்டி மாதிரி வச்சுருக்காங்க, ஒவ்வொருத்தராக வந்து எடுக்கணும். ஸோ அதுக்குள்ளே வந்து என்ன டிஷ் அப்படிங்கிறது வந்து இருக்கும் போல், அந்த மாதிரி வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம விடிவி கணேஷ் புகழ் தான் வந்து ஒரு பேராக வந்து இருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து விடிவி கணேஷ் வந்து கேட்குறாரு, ரிக்வஸ்ட் பண்ணுறாரு, எனக்கு வந்து வேறு யாராவது வேணும் அப்படிங்கிற மாதிரி. உடனே வந்து அவர் பொண்ணு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தார். நான் வேணா போயிட்டு சுடிதார் போட்டு வரட்டுமா அப்படின்ற மாதிரிலாம் வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்கிறது பார்க்க முடியுது புகழ். ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் வந்து துப்பி துப்பி விளாட்லாமா அப்படிங்கிற மாதிரி சம்திங் வந்து பார்த்திங்கன்னா சுனிதா வந்து ஒரு ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரோமோவில் வந்து காட்டுறாங்க. ஸோ இந்த வாரம் sea food challenge and கோமாளிஸ் எல்லாமே வந்து வெள்ளித்திரை சினிமா பிரபலங்களாக வந்து வராங்க. ஸோ எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத வந்து வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். ஸோ இந்த வாரம் எவ்வளோ எக்ஸைட்டடாக இருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா cook with comali ரிலேட்டடான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.